வரைக்கும் வணக்கம் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயர் புகழ் திருமணம் தொழில் உத்தியோகம் செல்வம் ஆரோக்கியம் குழந்தை வரம் எதிரிகள் தொல்லைகள் நீங்க தைப்பூசமான இன்றைய தினம் அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று முருகப்பெருமானை இப்படி வழிபடுங்க இப்படி நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் நினைத்தவை நிச்சயம் நடந்தேற இருக்கு அப்படி இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்கரனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் புதனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான உண்மையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி தை மாத சிறப்பை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தை மாதம் என்றாலே பூசம் தான் நம் நினைவில் வரும் தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம் மகரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதத்தில் வரும் பூசத்தன்று ஓம் என்ற பிரணவத்தின் பொருப்பொருளை போதித்த முருகப்பெருமானுக்கு விழா எடுப்பார்கள் அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம் என்பது ஐதீகம் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள் சிறப்பு திதிகள் அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டால் நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் உலக எங்கும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதவாணி சுவாமி கோயில் பாலகனின் கோபம் காரணமாக ஒரு பெற்ற இத்தலத்தின் மகிமை சொல்லில் அடங்காது அந்த தல வரலாறு பொதுவாக அனைவரும் அறிந்ததே தனக்கு பலம் கிடைக்காத கோபத்தில் முருகன் கையிலேயே விட்டு வந்தமர்ந்த மர்ந்த தலம் அல்லவா பழனி சான்றோர் பலரும் அவரின் சினம் நீங்க முயன்றும் முடியாது போகவே பெற்றோரே இத்தலத்தில் பிரசன்னமாகி முருகா நீயே ஒரு ஞான பலம் பழம் நீயே என்று அன்பொழுக கேட்க முருகனின் மனம் உருகியது பழம் நீ என்ற ஒற்றை சொல்லில் முருகனின் சினத்தணிந்த இத்தலமே பின்பு பழனி என்று மருவியது அது மட்டுமில்லாமல் இந்த உலகில் நட்சத்திரங்களையும் மாதங்களையும் அடிப்படையாக உற்சவங்கள் உதாரணமாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு தை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு ஆவணி மாதத்தில் அவிட்டு நட்சத்திரம் சிறப்பு அதை போல திதியும் மாதத்தையும் இணைத்து சில பண்டிகைகள் உண்டு சித்திரை மாதத்தில் பௌர்ணமி என்பது போல தை மாதத்தில் இந்த பூசம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது தை மாதம் என்பது மகரத்தினுடைய மாதம் அதாவது சனியினுடைய வீடு சனி பகவானுடைய வீடாக திலகுவது விளங்குவது மகரம் அங்கே சூரியன் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம் சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தின் முதல் வீடு மகர வீடு தை மாதமாகிய மகரத்தில் சூரியன் இருக்க நேர் எதிர் மாதமாகிய கடகத்தில் மகர வீட்டுக்குரிய சனியின் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க இந்த விசேஷமான பின்னணியில் கொண்டாடுவதுதான் இந்த தைப்பூசம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் தைப்பூசம் விழா முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும் பூசம் எட்டாவது நட்சத்திரம் என் கணிதப்படி எட்டு என்பது சனியை குறைக்கும் சனி நீதி பரிபாலனத்தை குறைக்கும் சனிக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஒன்று மகரம் இன்னொன்று கும்பம் மகரம் என்பது வினைகளை காரியங்களை குறிக்கிறது அதனால் இதற்கு கும்பஸ்தானம் என்று பெயர் அதே சனி அதற்கான பலனையும் கொடுப்பார் என்பதால் அதற்கு அடுத்த பாவத்தை லாப பாவம் என்று சொல்வார்கள் பத்தாம் இடத்தில் எந்த விதை என்ன விதைக்கிறோமோ அது பதினொன்றாம் இடத்தில் அறுவடையாகும் நல்ல கர்மாவை செய்வதன் மூலமாக நம்மை அடையாளம் நன்மை அடையலாம் என்பது ஜோதிட ரீதி அது மட்டுமல்லாமல் இது சனி பகவான் சொல்லும் ரீதியாகவும் விளங்கப்படுது இன்னொரு நுட்பத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும் தை மாதமாகிய மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகிறாரு செவ்வாய் என்பது முருகப்பெருமானை காட்டும் கிரக குறியீடு பெண் தெய்வமாக இருந்தால் துர்க்கையை குறைக்கும் அதனால்தான் மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் பூசத்தில் முருகப்பெருமானையும் எட்டுகின்றனர் வணங்கி எட்டா இலக்கையும் எட்டுகின்றனர் எட்டு என்பது துன்பத்தை குறிப்பதால் அந்த துன்பத்தையும் முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் நீக்கிக் கொள்கின்றனர் சனியினுடைய ஆதிக்கம் முழுமையாக இருக்கும் போது அதாவது குறிப்பாக ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி அர்த்தாஷ்டம சனி அதே சனி நட்சத்திரமான சனியினுடைய மகர ராசியில் உச்சம் பெறும் முருகனை வணங்கி நிவாரணம் பெறுகின்றனர் மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தில் முருகனை வழிபட வினைகள் அறுபடும் ஆற்று படை வீடுகளை அறுவடை வீடுகள் என்று சொல்வார்கள் ஏற்கனவே தைமாதம் என்பது வினைகளையும் ஏற்படுகின்ற விளைவுகளையும் குறிக்கக்கூடிய மாதமும் என்ற தத்துவத்தை பார்த்தோம் நட்சத்திரம் என்பதையும் பார்த்தோம் இந்த வினையும் விளைவுகளும் என்பது சக்கரத்தை போல் சுழன்று கொண்டே இருக்கும் இந்த கர்ம வினையின் சுழற்சியை விளக்கினால் தான் எதிமோற்றம் கிடைக்கும் கர்ம வினையின் சுழற்சியை அகன்று வீடுகள் வீடுகள் என்பதால் அறுபடை வீடுகள் என்றும் சொல்வார்கள் கூறான ஞானவேல் கொண்டு நிற்கும் முருகப்பெருமானை தைப்பூசம் என்று அறுபடை வீடுகளிலும் வணங்குவதன் மூலம் தீவினைகளை அடியோடு அறுத்து கொள்ளலாம் மட்டுமில்லாமல் இந்த தைப்பூசமான இன்று பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஒரு நாளாக கூறப்படுகிறது எல்லா சிவத்தலங்களிலும் தைப்பூசம் கொண்டாடப்பட்டாலும் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடை மருதூர்தான் இத்தலத்தில் உள்ள இறைவன் சம்பந்தர் அப்பர் சுந்தரர் தேவார பாடல் பெற்ற விரதங்களால் பெற்றும் ஏனோர் வந்து கூடி தைப்பூச நாளில் காவிரியில் பொருந்தி நீராடி உலகவரோடு தாமும் மகிழுமாறு திருத்தனமான திருத்தனமான நான்மறைவல்ல மறைவல்ல அந்தனர்கள் முறையால் ஏத்தவும் ஏதவும் இடைமருதொழில் பொருந்தியுள்ள கோயிலை இருப்பிடமாக கொண்டுள்ளீர் என்பது தேவார பாடல் அதற்போல் இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருள் செல்வம் உத்தியோகம் தொழில் உத்தரபாக்கியம் முதிரி தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட தைமா தைப்பூசத்திருநாளான இன்றைய தினத்துல மக்கர மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் கூட அது அவருடைய சொந்த வீடாகும் அதாவது சொந்த வீடு என்பதால் பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்ல அது மட்டுமில்லாமல் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன் நிலை கொண்டுள்ள தருணத்துல முருகப்பெருமானுடைய இந்த தைப்பூச திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது அவருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இந்த தைப்பூசத் திருநாள் அமைஞ்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி

தைப்பூச திருநாளான இன்றைய தினம் உங்களுடைய வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கோ அல்லது அறுபடை வீடுகளில் ஒன்றிற்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது